வெறுப்பின் உச்சத்தை காட்டுகின்றனர் என்று டெல்லி முதல்வர் அர்விந்த் கேஜ்ரிவாலை சிறையில் சந்தித்த பின்னர் panjap முதல்வர் பகவந்த் மான் தெரிவித்தார். சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் டெல்லி முதல்வரும் aamaathmi கட்சியின் ஒருங்கிணைப்பாளருமான அர்விந்த் கேஜ்ரிவால் கடந்த மார்ச் 21ஆம் தேதி அமலாக்கத் துறையால் கைது செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து அவர் திஹார் சிறையில் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் நேற்று இரண்டாவது முறையாக திஹார் சிறையில் அர்விந்த் கேஜ்ரிவாலை panjap முதல்வர் பகவந்த் மான் சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பகவந்த் மான் கூறியதாவது. சிறையில் முதல்வர் அர்விந்த் கேஜ்ரிவால் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் உள்ளார். அவர் இன்சுலின் ஊசியை போட்டுக் கொள்கிறார். panjap மாநிலத்தில் கோதுமை உற்பத்தி குறித்து என்னிடம் கேட்டார். அதேபோல் மின்சார விநியோகம் குறித்தும் கேட்டறிந்தார். panjap மாநிலத்தின் அரசு பள்ளியில் படித்த 158 மாணவர்கள் JEE முதன்மை தேர்தலில் தேர்ச்சி பெற்றதை அறிந்து மகிழ்ச்சி அடைந்தார். நான் சமீபத்தில் குஜராத், அசாம் மாநிலங்களுக்குச் சென்றிருந்தேன். அதுகுறித்தும் கேஜ்ரிவால் கேட்டறிந்தார். ஆம் ஆத்மிக்கு குஜராத்தில் மனதை கவரும் வகையில் ஆதரவு இருப்பதாக தெரிவித்தேன். அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்ற தகவலை என்னிடம் தெரிவித்தார். திஹார் சிறையில் எங்கள் சந்திப்பின்போது எங்களுக்கு இடையே இரும்பு கம்பி வேலி இருந்தது. இதை வெறுப்பின் உச்சம் என்று சொல்லலாம். வெறுப்பை காட்டுகின்றனர். தன்னை பற்றி கவலைப்படாத அவர் வாக்குப்பதிவு சதவீதத்தை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவித்தார். ஜனநாயகத்தை காப்பாற்ற அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இவ்வாறு அவர் கூறினார்.